அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிற்பக்கலை பாடத்தினுடைய தொடர்ச்சி, பாண்டியர் கால சிற்பங்கள். நம்முடைய பாண்டியர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏராளமான குகை கோவில்கள் உருவாக்கப்பட்டு அழகான சிற்பங்கள் செதுக்கப்பட்டு பாண்டியர்களுடைய வரலாற்றை உலகிற்கு எடுத்து காட்டக்கூடியது. அந்த அளவிற்கு பாண்டியர் காலத்தில் சிற்பங்கள் குகை கோயில்களில் நிறைந்து காணப்படுகிறது. குறிப்பாக சொல்ல போனால் திருமயம், பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, திருப்பரங்குன்றம் முதலிய இடங்களில் பாண்டியர்களின் ஆட்சி காலத்தில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் காணப்படுகின்றது. பாண்டியர்களினுடைய சிற்பத்தை உலகிற்கு எடுத்துக்காட்டக்கூடிய இடங்களாக திருமயம், பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, திருப்பரங்குன்றம் போன்ற இடங்களில் பாண்டியர்களின் ஆட்சி காலத்தில் செதுக்கப்பட்ட சிற்பங்களை அதிகமாக நம்மளால் காண முடிகிறது. மேலும் கோவில்பட்டிக்கு மேற்கே கழுமலை வெட்டுவான் கோவிலில் அமைந்துள்ள சிற்பங்களும் பாண்டியர் கால சிற்பக்கலைக்கு தலை சிறந்த சான்றுகளாக திகழ்கின்றது. அடுத்ததாக சோழர் காலம். கற்சிற்பங்கள், கல்லால் சிற்பங்கள் செய்யும் கலை சோழருடைய ஆட்சி காலத்தில் விரைவாக வளர்ச்சி பெற்றது. முதலாம் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில், முதலாம் ராஜேந்திர சோழன் எழுப்பிய கங்கை கொண்ட சோழபுரம், இரண்டாம் ராசராசன் எழுப்பிய தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில், மூன்றாம் குலோத்துங்க சோழன் அமைத்த திரிபுவன வீரேஸ்வரம் கோவில் போன்றவை சோழர் காலத்தின் சிற்பக்கலைக்கு தலை சிறந்த சான்றாகவும் சிற்பங்களின் கருவூலங்களாகவும் திகழ்கின்றது. தஞ்சை பெரிய கோவிலில் காணப்படக்கூடிய 14 அடி உயரமுள்ள வாயிற்காவல் உருவங்களும் மிகப்பெரிய நந்தியும் வியப்பூட்டும் வேலைப்பாடுகளை கொண்ட தூண்களும் வியப்பூட்டும் வேலைப்பாடுகளை கொண்ட தூண்களும் சோழர் காலத்தின் சிற்பக்கலைக்கு சான்றாக விளங்குகின்றது. கவனிப்பா, சோழர் காலத்தில் பல்வேறு வகையான சிற்பங்கள் உருவாக்கப்பட்டது. கல்லால் செதுக்கக்கூடிய சிற்பக்கலை சோழருடைய ஆட்சி காலத்தில் வளர்ச்சி பெற்றது. சோழருடைய ஆட்சி காலத்தில் முதலாம் ராஜராஜன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில், முதலாம் ராஜேந்திர சோழன் எழுப்பிய கங்கை கொண்ட சோழபுரம், இரண்டாம் ராஜராஜன் எழுப்பிய தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில், மூன்றாம் குலோத்துங்க சோழன் அமைத்த திரிபுவன வீரேஸ்வரம் கோவில் சோழர் காலத்தினுடைய சிற்பங்களை பாதுகாக்கக்கூடிய கருவூலமாகவும் திகழ்கின்றது. தஞ்சை பெரிய கோவிலில் காணப்படுகின்ற 14 அடி உயரமுள்ள வாயிற்காவலர், 14 அடி உயரமுள்ள வாயிற்காவலர், மிகப்பெரிய நந்தியும் வியப்பூட்டும் வேலைப்பாடுகளை கொண்ட தூண்களும் சோழர் கால சிற்பக்கலைக்கு தலை சிறந்த சான்றாக விளங்குகின்றது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரே கல்லில் அமைந்த நவகிரகமும் சிங்கமுக கிணறும் அவற்றில் பொறிக்கப்பட்டுள்ள உருவங்களும் குறிப்பிடத்தக்கது. புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தமலையில் நடன முத்திரைகளுடைய சிற்பங்கள், நடன முத்திரை, அந்த டான்ஸ் ஆடுறப்ப அந்த முத்திரை, அந்த கோபமாக இருக்கும்போது எப்படி காமிக்கணும், சந்தோஷமாக இருக்கும்போது எப்படி காமிக்கணும், சோகமாக இருக்கும்போது எப்படி காமிக்கணும்னு அந்த பரதநாட்டியத்தில் சொல்லி கொடுத்த அந்த முத்திரை எங்கே இருக்கு? புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தமலையில் நடன முத்திரைகளை வெளிக்காட்டக்கூடிய சிற்பங்கள் தலை சிறந்த சிற்பங்களாக இருக்கின்றது. அம்மாவட்டத்தில், எந்த மாவட்டத்தில்? புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொடும்பாளூரில் இரண்டாம் பராந்தக சோழன் கட்டப்பட்ட மூவர் கோவில் சிற்பங்களும் அழகானவை. திருச்சிராப்பள்ளினா திருச்சி, திருச்சி மாவட்டம் சீனிவாசநல்லூரில் உள்ள குரங்கநாதர் கோவில் சிற்பங்களும் சோழர் கால சிற்பத்தில் தலை சிறந்த சிற்பங்களாக திகழ்கின்றது. சோழர் காலத்தின் இறுதியில் திருவரங்கம், திருவரங்கம் என்றால் ஸ்ரீரங்கம், திருவரங்கம் கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள சிற்பங்களும் முக பாவனைகளும் சோழர் கால சிற்பக்கலைக்கு தலை சிறந்த சான்றுகளாக விளங்குகின்றது. சோழருடைய ஆட்சி காலத்தில் மிகுதியான செப்பு திருமேனிகள் உருவமைக்கப்பட்டன. கடவுளின் உருவங்களும் மனித உருவங்களும் மிகுந்த கலைநுட்பத்தோடு வடிவமைக்கப்பட்டன. சோழருடைய ஆட்சி காலத்தை செப்பு திருமேனியின் பொற்காலம் என்று அழைப்பார்கள். சோழருடைய ஆட்சி காலத்தில் செம்பை பயன்படுத்தி கடவுளின் உருவங்களும் மனித உருவங்களும் மிகுந்த கலைநுட்பத்தோடு வடிவமைக்கப்பட்டன. யாருடைய ஆட்சி காலத்தில்? சோழருடைய ஆட்சி காலத்தில் தான் செப்பை பயன்படுத்தி கடவுளின் உருவங்களும் மனிதர்களின் உருவங்களும் மிகுந்த கலைநயத்தோடு உருவாக்கப்பட்டன. எனவேதான் சோழர்களின் ஆட்சி காலத்தை செப்பு திருமேனியின் பொற்காலம். சோழருடைய ஆட்சி காலத்தை என்ன சொல்றாங்க? செப்பு திருமேனியின் பொற்காலம் என்று சோழர்களுடைய ஆட்சி காலத்தை அழைக்கிறார்கள். அடுத்ததாக விஜயநகர மன்னர் கால சிற்பங்கள். விஜயநகர மன்னர்கள் காலத்தில் கோவில்களில் மிக உயர்ந்த கோபுரங்கள் எழுப்பப்பட்டன. அக்கோபுரங்களில் சுதையிலான சிற்பங்கள், சுதை என்றால் சுண்ணாம்பு, சுதையிலான சிற்பங்கள் மிகுதியாக உள்ளன. நாயக்கர்கள் தெலுங்கு கன்னட பகுதிகளுடன் தொடர்பு கொண்டிருந்த காரணத்தினால் தெலுங்கு கன்னடர்கள் போன்ற சிற்பங்களும் தமிழகத்தில் வந்து நுழைந்தது. ஆடை அணிகலன்கள் அணிந்த நிலையில் உள்ள உருவங்கள் சிற்பங்களாயின. கோவில் மண்டபங்கள் மிகுதியான சிற்ப தூண்கள் அமைக்கப்பட்டன. குதிரையின் உருவங்களில் வீரர்கள் அமர்ந்திருப்பது போன்றும் குதிரைகள் முன்னங்காலை தூக்கி நிற்பதை போன்றும் தூண்கள் நம்முடைய விஜயநகர ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டன. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இசைகளை எழுப்பக்கூடிய இசை தூண்களும் நம்முடைய விஜயநகர மன்னர்களின் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டது. கவனி, விஜயநகர மன்னர்களின் ஆட்சி காலத்தில் மிக உயர்ந்த கோபுரங்கள் எழுப்பப்பட்டன. அந்த கோபுரங்களில் சுதையிலான சிற்பங்கள் மிகுதியாக காணப்பட்டது. நம்முடைய விஜயநகர மன்னர்கள் தெலுங்கு மற்றும் கன்னட பகுதி மக்களோடு தொடர்பு கொண்ட காரணத்தால் அவர்களுடைய கலாச்சாரமும் நம்முடைய தமிழகத்தில் சிற்பக்கலையில் புகுந்தது. ஆடை அணிகலன்கள் அணிந்த நிலையில் உள்ள உருவங்கள் சிற்பங்களாயின.
கோவில் மண்டபங்களில் மிகுதியான சிற்பத்தூண்கள் அமைக்கப்பட்டன. குதிரையின் உருவங்கள் சிற்பங்களில் முதல் முதலாக நம்முடைய விஜயநகர மன்னர்களின் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. வீரர்கள் அமர்ந்த நிலையில் குதிரைகள் முன்னங்கால்களை தூக்கி நிற்பது போன்ற சிற்பங்கள் நம்முடைய விஜயநகர மன்னர்களின் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பல்வேறு வகையான இசைகளை எழுப்பக்கூடிய இசை தூண்களும் நம்முடைய விஜயநகர மன்னர்களின் ஆட்சி காலத்தில் தான் உருவாக்கப்பட்டது.